Hi dears, welcome back to my channel. Today நம்ம சேனலில் என் அன்பே சீரிஸ் எபிசோட் செவன் தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே மசாக்கி ரூமுக்கு வந்து தனியாக ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்கேன். அப்போ அங்கே ஹீரோசன் வரான். ஹீரோசனை பார்த்த மசாக்கி நான் திரும்பவும் தோற்று போயிட்டேன்னு சொல்ல, அதை கேட்ட ஹீரோசன் இப்போ நீ சொல்கிறதுக்கான அர்த்தம் என்னன்னு சொல்லி கேட்க, மசாக்கி என்னால் அந்த சூழ்நிலையை சமாளிக்க முடியாமல் நான் திரும்பவும் அங்கிருந்து ஓடி வந்துட்டேன்னு சொல்லி ஃபீல் பண்ண, அதை கேட்ட ஹீரோசன் வேகமாக மசாக்கியோட பக்கத்தில் வந்து அவனை கட்டி பிடிச்சிக்கிட்டு பரவாயில்ல, இதில் உன்னோட தப்பு எதுவும் இல்லை, உன்னை கஷ்டப்படுத்துகிற அந்த இடத்த விட்டு நீ வந்தது ரொம்ப நல்லதுதான்னு சொல்ல, அதை கேட்ட மசாக்கி ஆனா நான் என்ன நடந்ததுங்கிற விஷயத்த அவங்க கிட்ட சொல்ல விரும்புறேன், ஆனா என்னால சொல்ல முடியாம தவிக்கிறேன், பயப்படுறேன், எங்க என்னை எல்லாரும் ரிஜெக்ட் பண்ணிருவாங்களோன்னு நான் அதிகமா பயப்படுறேன், எல்லாரும் என்ன மனுஷனா பாக்குறத விட்டுட்டு ஒரு டைப்புங்கிற பேரோட பேசுறது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, இத்தனை வருஷம் நான் உன் கூட வாழ்ந்தனால என்னால எல்லா சூழ்நிலையும் சமாளிக்க முடியும்னு நான் தப்பு கணக்கு போட்டேன், நான் எதனால இப்படி பலவீனமா இருக்கேன், என்னால மட்டும் ஏன் என்னை மாத்திக்க முடியலன்னு சொல்லி புலம்பிட்டு இருக்கேன். அதையெல்லாம் கேட்ட ஹீரோசன் இது சாதாரண விஷயம், எல்லாருமே எங்க நம்ம நேசிக்கிறவங்க நம்மள ரிஜெக்ட் பண்ணிருவாங்களோங்கிற பயம் எல்லாருக்குள்ளேயும் இருக்கும், சொல்ல போனா அந்த பயம் எனக்குள்ளேயும் இருந்துச்சு, அந்த நேரத்துல என்கிட்ட ஒருத்தர் வந்து எல்லாம் சரியாயிருன்னு சொல்லி என்னை கம்ஃபோர்ட் பண்ணாங்கன்னு சொல்ல, மசாக்கி ஹீரோசனை பார்த்து அதுவும் இதுவும் ஒன்னா, நீ என்ன மாதிரி இல்ல, நான் எப்பவும் தோத்துக்கிட்டே தான் இருக்கேன், என்னை எல்லாரும் இப்படி பரிதாபமா பாக்குறது எனக்கு சுத்தமா பிடிக்கல, எனக்கு கிடைச்சிருக்க வாழ்க்கை ரொம்ப அழகானது, என் மேல அன்பா இருக்க என்னோட ஹஸ்பண்ட் என் கூட இருக்காரு, எனக்கு ஹிகாரி ஹினாட்டான்னு ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க, இருந்தும் என்னையே என்னால மாத்திக்க முடியல, பல வருஷத்துக்கு முன்னாடியும் நான் இதே நிலைமையில தான் இருந்தேன், இப்பவும் நான் அதே நிலைமையில தான் இருக்கேன், இந்த நிலைமை என்னை விடாம தொடர்ந்துட்டே தான் வந்து என்னை டார்ச்சர் பண்ணுதுன்னு சொல்லி கத்திட்டு இருக்க. அதையெல்லாம் கேட்ட ஹீரோசன் சிரிச்சுட்டு எதுக்காக நீ இப்படி முட்டாள்தனமா யோசிக்கிறேன்னு சொல்லி மசாகியோட கையை பிடிச்சு உனக்கு நடந்த விஷயம் எல்லாமே எனக்கு ஆல்ரெடி தெரியுங்கிறனால தான் நான் உன்னை இங்க தனியா விடாம நான் உன் கூட வந்தேன், நான் நேசிக்கிற ஒருத்தருக்காக வந்தேன்னு சொல்லி மசாக்கியோட பக்கத்துல க்ளோஸா போயிட்டு நீ எதை நினைச்சும் ஃபீல் பண்ண வேண்டாம், நீ எத்தனை தடவை தடுமாறினாலும் அப்பவும் நான் உன் கையை விடாம உன் கையை பிடிச்சுக்கிட்டு உன்னோட திறமை என்னங்கிறத நான் உன்கிட்ட சொல்லிட்டே தான் இருப்பேன். அது மட்டும் இல்லாம மசாக்கி உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா, ஹிகாரி உன் கூட இருக்கும்போது அவன் எவ்வளவு சந்தோஷமா இருக்காங்கிறத நீ பாத்திருக்கியா, நம்ம பொண்ணு ஹினாட்டா உன் கை அரவணைப்புல படுத்து தூங்கும் போது அவன் முகத்துல தெரியிற அந்த நிம்மதியான உணர்வை நீ ஃபீல் பண்ணிருக்கியா, இவங்க கூட இருக்கும்போது உன் முகத்துல இருக்க அந்த சந்தோஷமான சிரிப்பை நான் பாக்குற வரைக்கும் நான் உன்னோட திறமைகளை நான் சொல்லிக்கிட்டே தான் இருப்பேன்னு சொல்ல, அதை கேட்ட மசாக்கி இவன் பேசுறதை கேட்கும் போது என் இதயத்துக்கு ரொம்ப ஆறுதலா இருக்குன்னு சொல்லி ஹீரோசனை பார்த்து நீ என் கூட இருக்கும்போது நான் நிம்மதியா ஃபீல் பண்றேன்னு சொல்லி அழுக, ஹீரோசன் நீ எப்பவுமே இப்படித்தான் சந்தோஷமா இருந்தாலும் அழுவ சோகமா இருந்தாலும் அழுவன்னு சொல்லி சிரிக்க, மசாக்கி அழுதுகிட்டே ஹீரோசன் உன்ன மாதிரி அன்பான புருஷன் எனக்கு கிடைக்கிறதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும்னு சொல்ல, ஹீரோசன் எனக்கு உன்ன மாதிரி ஒரு ஒய்ஃப் கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும்னு சொல்லி மசாக்கி லவ் யூன்னு சொல்லிட்டு ஹீரோசன் மசாக்கியோட பக்கத்துல வந்து அவன் லிப்ல கிஸ் கொடுக்க, அப்ப மசாக்கி மனசுக்குள்ள என் இதயத்துல இருந்து சொல்ற ஹீரோசன், உன்ன மாதிரி ஒருத்தனுக்கு நான் ஒய்ஃபா இருக்கிறத நினைச்சு பெருமைப்படுறேன்னு சொல்லி அழுதுட்டு இருக்க. அதை கேட்ட ஹீரோசன் மசாக்கியை டைட்டா கட்டி பிடிச்சுக்க மசாக்கி நம்ம ஹீரோசனை டைட்டா கட்டி பிடிச்சு அழுதுட்டு இருக்காங்க. இங்க பக்கத்து ரூம்ல இருக்க யூகியும் மான்சுசாவையும் காட்டுறாங்க. யூகி மான்சுசா கிட்ட மசாக்கி சன் இப்ப நல்லா தானே இருப்பாருன்னு சொல்லி கேட்க மான்சுசன் கவலைப்படாத, நல்லா தான் இருப்பான், அவன் கூட ஹீரோசன் இருக்கான்ல, அவன் எல்லாத்தையும் பாத்துக்குவான்னு சொல்ல யூகி என்னால மசாக்கி சனுக்கு இந்த சூழ்நிலையில உதவி பண்ண முடியாம போயிடுச்சு, அந்த ஆள் பேசினதை கேட்டு எனக்கு ரொம்ப கோவம் வந்தது, அந்த கோவத்துல தான் நான் அவனை பிடிச்சி கத்திட்டு இருந்தேன், ஆனா அந்த ஆள் ஒரு வார்த்தை சொல்லி என்னை ஆஃப் பண்ணிட்டான்னு சொல்லி ஃபீல் பண்ண அதை கேட்ட மான்சுசான் அதை விட அதெல்லாம் நடந்து முடிஞ்சு போனது, அதை எதுக்காக இப்ப நீ யோசிச்சுட்டு இருக்க, இங்க பாரு யூகி, உனக்கு இந்த ஃபேமிலி மேல எவ்வளோ அன்பு இருக்குங்கிறதையும் மரியாதை இருக்குங்கிறதையும் தெளிவா என்கிட்ட ஆல்ரெடி சொல்லியிருக்க, அது மட்டும் இல்லாம இன்னைக்கு கூட உன்னால முடிஞ்ச உதவியை நீ அவங்களுக்காக பண்ணியிருக்க, அதுவே பெருசு. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா உன்னோட கோபத்தை நீ தைரியமா வெளிப்படுத்தி இருக்கன்னு சொல்ல யூகி நான் நினைக்கிறேன் மான்சுசான் நம்ம ஒருத்தங்க மேல உண்மையான அக்கறை காட்டுறது ரொம்ப கடினமா தான் இருக்குல்லன்னு சொல்ல அதை கேட்ட மான்சுசான் எழுந்து யூகியோட பக்கத்துல வந்து அவன் தலையை தடவி விட்டுக்கிட்டே உன்ன மாதிரி உண்மையான அன்பு உள்ளவன் இந்த உலகத்துல இருந்தா யாருக்கும் எந்த பிரச்சனையும் வராதுன்னு சொல்ல அதை கேட்ட யூகி நீங்க இப்படி பழைய வசனங்களை பேசுறதுனால தான் உங்களை எல்லாரும் ஓல்டு மேன்னு சொல்றாங்களா என்னன்னு சொல்லி கேட்க அதை கேட்டு கடுப்பான மான்சுசான் உனக்கு ஆறுதல் சொல்ல வந்த பாத்தியா, எனக்கு இது தேவைதான்னு சொல்லி ரெண்டு பேரும் கத்திட்டு இருக்க. அடுத்த நாள் மசாக்கி ஹீரோசனோட கை மேல தலை வச்சு படுத்து தூங்கிட்டு இருக்க ஹிகாரியும் ஹினாட்டாவும் தூங்கி எழுந்து மசாக்கியோட பக்கத்துல வந்து மசாக்கியை தொட்டு எழுப்ப மசாக்கி எழுந்து குழந்தைகளை கட்டி பிடிச்சுக்கிட்டு ரெண்டு பேரும் எழுந்துட்டீங்களான்னு சொல்லி கொஞ்சிட்டு இருக்க. அப்ப கரெக்டா மசாக்கியோட மொபைலுக்கு காட்சுகான் கிட்ட இருந்து மெசேஜ் வருது. அவன் மசாக்கிய தனியா மீட் பண்ணணும்னு சொல்லி காட்சுகான் மசாக்கிக்காக தனியா வெயிட் பண்ணிட்டு இருக்க. அங்க மசாக்கி ஹிகாரியோட வந்து சாரி காட்சுகுன் உன்னை ரொம்ப நேரமா வெயிட் பண்ண வச்சுட்டேனான்னு சொல்லி கேட்க காட்சுகுன் அதெல்லாம் ஒன்னும் பிரச்சனை இல்ல, சாரி இவ்ளோ காலையிலேயே உன்னை எழுப்பி தொந்தரவு பண்ணிட்டேனான்னு சொல்லி கேட்க மசாக்கி அதெல்லாம் ஒண்ணும் இல்லைன்னு சொல்லி பேசிட்டு இருக்க. இங்க ஹிகாரி செல்லம் காட்சுகுன் மேல இருக்க பயம் இன்னும் போகாம ஹிகாரி நம்ம காட்சுகுனையே பார்த்துட்டு இருக்க. காட்சுகுன் மசாக்கி கிட்ட நான் உன்னை தனியா மீட் பண்ணி பேசணும்னு தானே சொன்னேன்னு சொல்லி ஹிகாரிய பார்க்க மசாக்கி அதுவா சாரி காட்சுகுன், இவன் என்னை விட்டு இருக்க மாட்டான், என்னை காணோன்னு அழ ஆரம்பிச்சிருவான், அதனாலதான் இவனை என் கூடயே கூட்டிட்டு வந்தேன், கவலைப்படாத இவன் சமத்தா இருந்துக்குவான்னு சொல்ல காட்சுகுன் மசாக்கி முகத்தை பார்த்துட்டு என்னாச்சு நைட்டு ஃபுல்லா நீ அழுதுட்டு இருந்தையே என்ன உன் கண்ணு இப்படி வீங்கிருக்குன்னு சொல்லி கேட்க மசாக்கி பேச்ச மாத்தி ஆமா நீ என்ன இன்னைக்கு கேஷுவல் ட்ரெஸ்ல இருக்க, இன்னைக்கு ஒர்க் இல்லையா, வெளியே எங்கேயாவது போறியான்னு சொல்லி கேட்க காட்சுகுன் ஆமா நான் ஹோட்டல்ல பேசி கொஞ்ச நாள் லீவ் போட்டிருக்கேன், நான் இங்கிருந்து போறதுக்கு முன்னாடி உன்னை பார்த்து உன்கிட்ட பேசி அந்த லெட்டரை கொடுத்துட்டு போலான்னு தான் உன்னை வர சொன்னேன்னு சொல்ல அதை கேட்ட மசாக்கி ஷாக்காயி காட்சுகுனை பார்க்க காட்சுகுன் என்ன அப்படி பாக்குற, நேத்து நைட்டு ஹஸ்பண்ட் பேசினதை கேட்டதுக்கு அப்புறம் தான் நான் பண்ணது தப்புங்கிறது எனக்கு புரிய வந்துச்சு, நேத்து நைட்டு நான் உன்கிட்ட அவ்வளோ மோசமா நடந்துகிட்டதுக்கு என்னை மன்னிச்சிரு மசாக்கி, நான் பேசினதை கேட்டு கண்டிப்பா உனக்கு ஹர்ட் ஆயிருக்குங்கிறது எனக்கு தெரியும், நான் கூட நீ சின்ன வயசுல எப்படி தனியா இருந்தியோ அப்படியே தான் இப்போ இருக்கேன்னு நினைச்சேன், ஆனா நீ மாறினதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, நீ இங்க எத்தனை நாள் வேணாலும் தங்கிக்கலாம், அது மட்டும் இல்லாம நான் சொல்ல வர்றது என்னன்னு சொல்லி காட்சுகுன் மசாக்கியோட பக்கத்துல வந்து அவனோட ஷோல்டர்ல கை வைக்க போக ஹிகாரி காட்சுகுனோட கையை தட்டி விட்டுட்டு என் அம்மாவை ஹிகாரி ஹினாட்டான் பாப்பாவை தவிர யாரும் தொடக்கூடாது, நீ என் அம்மாவை என்கிட்ட இருந்து எடுத்துட்டு போக பாக்குறியான்னு சொல்லி கேட்க காட்சுக்கும் நான் உன் அம்மாவை எங்கேயும் எடுத்துட்டு போக விரும்பல, நான் அவங்க கூட பேசிட்டு இருக்கேன் அவ்வளவுதான்னு சொல்ல ஹிகாரி செல்லம் இல்ல நீ என் அம்மாவை அழ வச்சுட்ட, நேத்தெல்லாம் என் அம்மா அழுததுக்கு காரணம் நீதான்னு சொல்லி ஹிகாரி செல்லம் கத்தி அழ ஆரம்பிக்க அதை பார்த்த மசாக்கி ஹிகாரி செல்லம் எதுக்காக அழறீங்க, அம்மா எப்பவுமே உங்க கூட தான் இருப்பேன், உங்களை விட்டு அம்மா எங்கேயும் போக மாட்டேன்னு சொல்லி ஹிகாரியை கட்டி பிடிச்சி கொஞ்சிட்டு இருக்க அதை கேட்ட ஹிகாரி செல்லம் பயங்கரமா ஹாப்பியாய் சிரிச்சிட்டு இருக்க மசாக்கி காட்சுக்குன்னு பார்த்து சாரி காட்சுக்குன், இவன் நேத்து நான் ஃபீல் பண்ணதை பார்த்து தான் இப்படி பேசிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன், இவன் பேசினதை கேட்டு நீ ஒன்றும் தப்பா நினைக்காதன்னு சொல்ல காட்சுக்குன் இவன் பேசினதுல எந்த தப்பும் இல்லை, நான் நேத்து மோசமா நடந்துகிட்டதை பார்த்து தான் இவன் ஆரம்பத்துல இருந்தே இவனுக்கு என்ன பார்க்க சுத்தமா பிடிக்கல, என்ன குட்டி நான் சொல்றது சரிதானு சொல்லி ஹிகாரியோட கண்ணத்தை தடவிக்கிட்டு ஆமா உன் அம்மா கிட்ட உனக்கு என்ன ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி கேட்க ஹிகாரி செல்லம் அதுவா அது வந்து நீ யோசிச்சு என் அம்மா ரொம்ப அழகா இருப்பாங்க, என் அம்மா தினமும் சிரிச்சுட்டே இருப்பாங்க, பார்க்கவே ரொம்ப அழகா இருக்குன்னு சொல்ல அதையெல்லாம் கேட்ட காட்சுக்கும் நீ உண்மையத்தான் சொல்றியா, மசாக்கி தினமும் சிரிச்சுட்டே இருப்பானா, இப்பதான் எனக்கு எல்லாம் புரியுது, உன்னை இங்க குழந்தையோட அனுப்பி வைக்கணுங்கிற பிளான் உன்னோட ஹஸ்பண்டோட தானேன்னு சொல்லி கேட்க மசாக்கி அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல, ஹிகாரி என்னை விட்டு இருக்க மாட்டான், அழ ஆரம்பிச்சிருவான், அதனாலதான் அவனை என் கூட கூட்டிட்டு வந்தேன்னு சொல்ல காட்சுக்கும் நானா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இவன் கத்துனதை பார்க்கும்போது எனக்கு உன் ஹஸ்பண்ட் பேசின மாதிரியே இருந்துச்சுன்னு சொல்ல அப்ப நேத்து நைட்டு ஹீரோசன் காட்சுகான் கிட்ட பேசினதை நினைச்சு பார்த்துட்டு எங்க உன் ஹஸ்பண்ட் திரும்பவும் என்னை திட்ட வந்துட்டாரோன்னு நினைச்சேன், உன் ஹஸ்பண்ட் என்ன திட்டினதுலயும் எந்த தப்பும் இல்ல, சின்ன வயசுல பெரியவங்க சேர்ந்து எடுத்த முடிவை நான் சீரியஸா எடுத்துக்கிட்டு இவ்வளோ நாளா முட்டாள்தனமா வாழ்ந்துட்டு இருந்திருக்கேன், அதனோட வெளிப்பாடா தான் நேத்து நான் உங்ககிட்ட அந்த மாதிரி நடந்துக்கிட்டேன், ஆனா மசாக்கி நீ ஹாப்பியா இருக்கதானு சொல்லி கேட்க மசாக்கி ஹிகாரியை கட்டி பிடிச்சிக்கிட்டு நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்னு சொல்லி சிரிக்க மசாக்கியோட சிரிப்பை பார்த்த காட்சுகுனுக்கு சின்ன வயசுல மசாக்கி காட்சுகுன் கிட்ட நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து புக் படிக்கலாமான்னு கூப்பிட்டு சிரிச்சது அவனுக்கு ஞாபகம் வர இந்த குழந்தைத்தனமான சிரிப்பு இன்னும் இவனை விட்டு போலன்னு சொல்லி நினைச்சு பார்த்துட்டு இருக்க ஹிகாரி செல்லம் அவனோட பாஷையில காக்குன் நீ இங்கிருந்து போறியா, அப்ப நான் காக்குனுக்கு பாய் சொல்லணுமாமான்னு மசாக்கியை கேட்க மசாக்கி ஆமா செல்லம் இவரு லீவ்ல ஊருக்கு போறாரு, நீ இவருக்கு பாய் சொல்லுங்க பாக்கலான்னு சொல்ல ஹிகாரி செல்லமும் அவனோட பாஷையில காக்குன் பாய் பாய் சீயுன்னு சொல்ல அதை கேட்ட காட்சுக்குன் என்னது காக்குனான்னு சிரிச்சுட்டு ஓ நீ பாய் பாய் சீயுங்கிறத உன்னோட பாஷையில சொன்னையா, சரி நம்ம இன்னொரு நாள் கண்டிப்பா மீட் பண்ணுவோம்னு சொல்லிட்டு அங்கிருந்து போக எங்க ஹீரோசன் ஹினாட்டான் மாட்சுசான் யூகி எல்லாரும் மசாக்கிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்க மசாக்கி லெட்டரோட அங்க வரா. அவன் ஹீரோசனை பார்த்துட்டு ஹீரோசன் நான் வீட்டுக்கு வந்துட்டேன்னு சொல்ல ஹீரோசன் சந்தோஷத்துல இருக்க மசாக்கியை பார்த்து welcome ஹோம்னு சொல்லி எல்லாரும் மசாக்கியோட அம்மா அப்பாவோட கல்லறைக்கு போயிட்டு இருக்க ஹிகாரி செல்லம் அவன் பாட்டிக்காக வாங்கின ஃப்ளவர் பொக்கையை கையில வச்சுட்டு நடந்து போயிட்டு இருக்க மசாக்கி ஹிகாரி செல்லம் உன்னால அந்த பொக்கையை கொண்டு வர முடியுமா, பார்த்து நடந்து வரணும், கீழே கீது போட்டுறாதீங்கன்னு சொல்ல ஹிகாரி செல்லம் சரிம்மா நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு கம்பீரமா நடந்து போயிட்டு இருக்க யூகி அந்த இடத்த பார்த்துட்டு இந்த இடம் ரொம்ப அழகா இருக்குன்னு சொல்ல மசாக்கி ஆமா இந்த இடம் ரொம்ப அழகா இருக்குன்னு சொல்லி பேசிட்டு போயிட்டு இருக்க இங்க மான்சுசான் மசாக்கி கிட்ட பையன் மட்டும் லூசுத்தனமா பண்ணாம இருந்திருந்தா நம்ம வந்த வேலை சீக்கிரமாவே முடிஞ்சிருக்குன்னு சொல்ல, அதை கேட்ட மசாக்கி இங்க நடந்த எல்லா பிரச்சனைக்கும் நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு சொல்ல, யூகி ஆனா அவரை சும்மா சொல்லக்கூடாது, அவர் சொல்லணும்னு நினைச்சது சரியான நேரத்துல கரெக்டா சொல்லிட்டாருன்னு சொல்ல, அதை கேட்ட மான்சுசான் யூகி பார்த்து பேசு, நீ மசாக்கி முன்னாடி அந்த பையனை பத்தி பெருமையா பேசுறதை கேட்டு ஒருத்தனோட மூஞ்சில பொறாம கலை தாண்டவமாடுதுன்னு சொல்லி கிண்டல் பண்ண, ஹீரோசன் யாருடா பொறாமப்பட்டது, நான் உங்க பேசினதெல்லாம் கேட்டுட்டு வந்துட்டு இருக்கேன் அவ்வளவுதான்னு சொல்லி பேசிட்டு இருக்க, இங்க மசாக்கிக்கு அந்த லெட்டரை காட்சுக்குன் மசாக்கி கிட்ட கொடுத்துட்டு இந்த லெட்டர் இனி உனக்கு தேவைப்படாதுங்கிற உண்மையை நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன், ஆனா நீ தான் அதை கேட்கல, சரி பத்திரமா வச்சுக்கோன்னு சொல்லிட்டு அங்கிருந்து போனதை நினைச்சு பார்த்துக்கிட்டே எல்லாரும் மசாக்கியோட பேரண்ட்ஸ் கல்லறைக்கு வர, மசாக்கி அவன் வாங்கிட்டு வந்த ஃப்ளவரை பேரண்ட்ஸோட கல்லறையில வைக்க பையனை பார்த்த மசாக்கியோட அம்மா ஆன்மா இன்னைக்கு நான் எவ்வளோ சந்தோஷமா இருக்கேன்னு சொல்றதுக்கு வார்த்தையே இல்ல, ஒரு வழியா என் பையன் என்னை பார்க்க வந்துட்டான், நான் இவனை மாதிரி இருக்கணும்னு எத்தனை நாள் ஆசைப்பட்டிருக்கேன் தெரியுமா, நான் மட்டும் என் பையனை நல்லா புரிஞ்சிட்டு இருந்திருந்தா அவன் என்னை கண்டிப்பா தனியா விட்டு போயிருக்க மாட்டான், எல்லாம் என்னோட தப்பு தான்னு சொல்லி அந்த ஆன்மா பேசிட்டு இருக்க, யூகி திடீர்னு ஆமா இப்ப நான் என்ன பண்ணணும், ஏன்னா இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் வரது இதுதான் முதல் தடவைன்னு சொல்ல, அதை கேட்ட மான்சுசான் இது என்ன பெரிய விஷயமா, உன் மனசுக்கு என்ன தோணுதோ அதை பண்ணுன்னு சொல்ல, யூகி அப்ப நான் ரெண்டு தடவை குனிஞ்சு கை தட்டணுமான்னு சொல்லி கேட்க, அதை கேட்ட மான்சுசான் ஏண்டா நீ என்ன கோயிலையா இருக்கன்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்க, அவங்க பேசுறதையெல்லாம் கேட்ட ஹீரோசன் நீங்க ரெண்டு பேரும் இப்படி பேசிக்கிறத வச்சு பார்க்கும்போது நேத்து நைட்டு உங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதோ சம்பவம் நடந்து ரெண்டு பேரும் அடுத்த கட்டத்துக்கு போன மாதிரி தெரியுதுன்னு சொல்ல, அதை கேட்ட யூகி அடுத்த கட்டத்துக்கு போயிட்டோமா அப்படின்னா என்னன்னு சொல்லி கேட்க, மான்சுசான் டென்ஷன் ஆயிட்டு ஏண்டா நீ சும்மாவே இருக்க மாட்டையா, ஓவரா பேசிட்டு இருக்காம வந்த வேலையை பாருன்னு சொல்லி கத்திட்டு இருக்க, இங்க திரும்பவும் மசாக்கியோட அம்மா நான் என் பையனை பத்திரமா பாதுகாக்கணுங்கிறதுக்காக நான் பண்ண பல விஷயங்கள் என் பையனுக்கு அதிகமா கஷ்டத்தை கொடுத்துருக்கு, ஆனா மசாக்கி அம்மா உன் மேல அதிகமான அன்பு வச்சிருக்கேன், இதுதான் உண்மை, அதை மறந்துடாதன்னு சொல்ல, ஹிகாரி செல்லம் மசாக்கி கிட்ட அம்மா இவங்களும் என்னோட பாட்டியான்னு சொல்லி கேட்க, மசாக்கி ஆமா செல்லம் இவங்களும் உன்னோட பாட்டி தான், இவங்க இங்க நிம்மதியா தூங்கிட்டு இருக்காங்கன்னு சொல்ல, அதை கேட்ட ஹிகாரி செல்லம் ஆனா பாட்டி போர்வை போத்திக்காம தூங்கிட்டு இருக்காங்களே அவங்களுக்கு குளிராதான்னு சொல்லி கேட்க, அதை கேட்ட யூகி சிரிச்சுட்டு என்னடா இவன் இன்னும் எதுவும் பண்ணலையே நினைச்சேன், நான் நினைச்ச மாதிரியே பண்ணிட்டான்னு சொல்லி சிரிச்சிட்டு இருக்க, மான்சுசான் இவன் எப்படித்தான் இந்த மாதிரி எல்லாம் டிஃப்ரெண்டா யோசிக்கிறானோ தெரியலன்னு சொல்லி பேசிட்டு இருக்க, அவங்க எல்லாரும் இப்படி சந்தோஷமா இருக்கிறத பார்த்த மசாக்கியோட அம்மா இப்ப எனக்கு எல்லாம் புரியுது, என்னை விட அதிகமா அன்பு காட்டுற ஹஸ்பண்ட் என் பையனுக்கு கிடைச்சிருக்கான், என் பிரார்த்தனை வீண் போகல, என்னோட பையன் பேருக்கு தகுந்த மாதிரியே ஆடம்பரம் இல்லாத நேர்மையான வழியில வாழ்வாங்கிறதுல எனக்கு முழு நம்பிக்கை இருக்குன்னு சொல்லி அவங்க மருமகனை பார்த்து நீங்க என் மகனை நல்லா பாத்துக்கோங்கன்னு சொல்ல, அவங்க பேசினது நம்ம ஹீரோசனுக்கு கேட்ட மாதிரியே நீங்க எதை பத்தியும் கவலைப்படாதீங்க, நீங்க நிம்மதியா இருங்க, உங்க பையனை நான் பத்திரமா பாத்துக்குவேன்னு சொல்ல, அதை கேட்ட மசாக்கியோட அம்மாவும் சரின்னு அவங்க பாஷையில ஆசீர்வாதம் பண்ண, இப்போ ஒரு வழியா எல்லாரும் வீட்டுக்கு வந்து அவங்க வேலைகளை பண்ணிட்டு இருக்க மசாக்கி கிச்சன்ல குக் பண்ணிட்டு இருக்க ஹிகாரி செல்லம் அம்மா கிட்ட வந்து வெக்கப்பட்டுக்கிட்டே மச்சான்னு சொல்லி கூப்பிட மசாக்கி திரும்பி ஹிகாரிய பார்த்து என்ன செல்லம்னு சொல்லி கேட்க ஹிகாரி செல்லம் வெக்கப்பட்டுக்கிட்டே மச்சான் உங்களுக்கு ஹீக்குவை மேரேஜ் பண்ணிக்க சம்மந்தமானு சொல்லி ஃப்ளவர் நீட்ட அதை பார்த்த மசாக்கி திடீர்னு இவனுக்கு என்னாச்சுன்னு சொல்லி முழிச்சிட்டு இருக்க யூகி வேகமா ஓடி வந்து என்னை மன்னிச்சிடுங்க மசாக்கி சார், நான் என் கசினோட வெட்டிங் போட்டோவை காட்டிட்டு இருந்தேன், அதை பார்த்து தான் இவன் இப்படி கேட்டுட்டான்னு சொல்ல மசாக்கி அப்படியா அதானே பார்த்தேன்னு சொல்லி எனக்கு ஓகேன்னு சொல்ல அதை கேட்ட ஹிகாரி பயங்கரமா ஹாப்பியாக அப்போ அங்க ஹீரோசன் வரான்.
அந்த யூ யூ யூ
அவன் ஹிகாரிய பார்த்து இங்க பாரு செல்லம், பப்பா ஆல்ரெடி அம்மாவை மேரேஜ் பண்ணதுனால உன்னால அவங்கள மேரேஜ் பண்ண முடியாது, அதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்ல அதை கேட்ட ஹிகாரி ஷாக் ஆயிட்டு முடியாது, பப்பா எப்படி மாச்சாவை கல்யாணம் பண்ணாங்களோ அதே மாதிரி ஹீக்குவும் பண்ணுவான்னு சொல்லி கத்திட்டு இருக்க அவன் அடம் பிடிக்கிறத பார்த்த ஹீரோசன் என் பையன் இப்படி அடம் பிடிக்கும் போது எவ்வளவு அழகா இருக்கான், எனக்கு பார்க்கவே அழுக வர மாதிரி இருக்குன்னு சொல்லி அழ ஆரம்பிக்க அதை பார்த்த மசாக்கி ஹீரோசன் கொஞ்சம் அமைதியா இருங்கன்னு சொல்ல அதையெல்லாம் பார்த்த யூகி ஹிகாரி கிட்ட என்கிட்ட ஒரு சூப்பரான ஐடியா இருக்கு, நீ வேணா ஃபாதரா இருந்து உன் அம்மா அப்பாக்கு மேரேஜ் பண்ணி வைக்கிறியா, இங்க பாருன்னு சொல்லி பிக்க காட்டி இந்த பிக்கில நடுவுல நிக்கிறாரு இவர் தான் ஃபாதர், இவரோட இடத்துல இருந்து நீ உன் அம்மா அப்பாக்கு மேரேஜ் பண்ணி வைக்கலாம்ல, உனக்கு ஓகேவான்னு சொல்லி கேட்க ஹிகாரி யோசிச்சுட்டு எனக்கு ஓகே தான், ஹீக்கு என் அம்மா அப்பாக்கு மேரேஜ் பண்ணி வைப்பான்னு சொல்ல சொன்ன மாதிரியே ஹீரோசன் மசாக்கியோட கை கோத்து இருக்க அவங்க கைக்கு மேல ஹிகாரியும் ஹினாட்டாவும் கை வச்சுக்க யூகி அந்த புக்கை பார்த்து நீங்க ஒருத்தர் ஒருத்தர் எந்த சூழ்நிலையிலும் விட்டு கொடுக்காம அன்பா இருப்பீங்கன்னு எனக்கு சத்தியம் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்க ஹிகாரி செல்லமும் பண்ணுங்கன்னு சொல்லி முடிக்க அவங்க ரெண்டு பேரும் கண்டிப்பா இருப்போம்னு சொல்லி சத்தியம் பண்ணி அவங்க வெட்டிங்கை முடிக்க அடுத்த நாள் மசாக்கி ஹினாட்டாவை கூட்டிட்டு ஹாஸ்பிட்டல் போயிருக்க ஹிகாரி அழுகாம பாத்துக்கிறதுக்காக ஹிரோசன் மான்சுசாவை யூகியும் வீட்டுக்கு கூப்பிட்டு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணிருக்க ஹிரோசன் நான் திரும்பவும் உங்க ரெண்டு பேரையும் இங்க வர வச்சதுக்கான காரணமே மசாக்கி ஹாஸ்பிட்டல்ல இருந்து வர வரைக்கும் ஹிகாரியை அழுகாம பாத்துக்கணும், அதுக்காகத்தான் இப்ப நம்ம பிளான் பண்ண போறோம்னு சொல்ல அதை கேட்ட மான்சுசன் அதெல்லாம் நம்மளால முடியாதுடா, ஏற்கனவே இந்த மாதிரி பிளான் பண்ணி சொதப்புனதை மறந்துட்டியான்னு சொல்லி கேட்க யூகி ஆனா வேற வழி இல்ல, மசாக்கி சன் வர வரைக்கும் நம்ம ஹிகாரி அழுகாம பாத்துக்கிட்டு தான் ஆகணும்னு சொல்ல மான்சுசன் எனக்கு தெரிஞ்சு ஹிகாரி இப்போ வளர்ந்துட்டான், அதனால அழமாட்டான்னு நினைக்கிறேன்னு சொல்ல ஹிரோசன் என் பையனை சாதாரணமா நினைக்காத, ரொம்ப மோசமானவன், டைமிங்ல கவுத்து விட்டுருவான்னு சொல்ல அதை கேட்ட மான்சுசன் அது சரிதான்டா, உன் பையன் உன்ன மாதிரி தானே இருப்பான், சரி உன்னோட பிளான் தான் என்னன்னு சொல்லி தொலைன்னு சொல்லி கத்த ஹிகாரி என்னோட பிளான் என்னன்னா என் அப்பா ஹிகாரிக்காக கிஃப்ட் அனுப்பியிருக்காரு, அவர் அனுப்பின கிஃப்ட்டுக்கு நன்றி சொல்ற விதமா ஹிகாரி என் அப்பாக்கு அவனோட கையாலேயே தனியா போய் லெட்டர் போஸ்ட் பண்ண போறான், இதுதான் என்னோட பிளான்னு சொல்ல அதை கேட்ட மான்சுசான் ஹிகாரியை பார்த்துட்டு ஏண்டா இவன் குட்டி பையன், இவனால எப்படிடா தனியா போக முடியும், இவனால பண்ண முடியும் நீ நினைக்கிறியா என்னன்னு சொல்லி கேட்க ஹிரோசன் தெரியல, ஆனா அவனோட கண்ணை பார்க்கும்போது அவனால பண்ண முடியும்னு எனக்கு தோணுதுன்னு சொல்ல யூகி அம்மா என்ன எதுக்காக இந்த கிளாஸை வாங்கிட்டு வர சொன்னீங்கன்னு கேட்க ஹிரோசன் இந்த கிளாஸ் ரொம்ப முக்கியம், அதுக்கு முன்னாடி நான் ஹிகாரிக்காக போட்டிருக்க மேப்பை கொஞ்சம் பாருங்கன்னு சொல்லி காட்ட அதை பார்த்த யூகி இந்த மேப்ல பார்த்தா போஸ்ட் பாக்ஸுக்கு போறதுக்கு ஹிகாரிக்கு ரொம்ப தூரம் ஆகும் போலயே, ஏன் அப்படி சொல்றேன்னா ஹிகாரி வீட்ல இருந்து கிளம்பி கன்வீனியன்ஸ் ஸ்டோரை தாண்டி சூப்பர் மார்க்கெட்டை தாண்டி அதுக்கப்புறம் தான் பார்க்ல இருக்க போஸ்ட் பாக்ஸ் கிட்ட போக முடியும்னு சொல்ல ஹிரோசன் சரியா சொன்ன ஹிகாரி வளர்ந்துட்டான், அதனால கண்டிப்பா அவனால போக முடியும் நான் நம்புறேன், அது மட்டும் இல்லாம என் பையனோட சேஃப்டிக்காக நானும் மாட்சுசானும் ஹிகாரி வீட்ல இருந்து கிளம்புன கொஞ்ச நேரத்திலேயே அவனுக்கு தெரியாமையே அவனை ஃபாலோ பண்ணிட்டு போ போறோம்னு சொல்ல அதை கேட்ட யூகியும் மான்சுசாவும் எதுவும் புரியாம திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்க இப்போ எங்க ஹீரோசன் பிளான் பண்ண மாதிரியே ஹிகாரி கிட்ட அந்த லெட்டரை கொடுத்து, ஹிகாரி இந்த லெட்டரை உன் தாத்தாக்காக போஸ்ட் பண்ண போற புரிஞ்சுதா? நீ போற இந்த வழி தினமும் உன் அம்மாவோட போயிட்டு வர வழிதான், அதனால நீ பயப்படாம ஓரமா நடந்து போய் போஸ்ட் பண்ணணும், ஓடி போக கூடாது, ஓடி போனீங்கன்னா லெட்டர் காத்துல பறந்துரும் புரிஞ்சுதா? இந்த போஸ்ட் பாக்ஸ் பார்க்குக்கு பக்கத்துல தான் இருக்கு, அது பார்க்க ரெட் கலர்ல ரோபோட் மாதிரி இருக்கும், அதனோட வாய் பகுதியில தான் நீ இந்த லெட்டரை போடணும். ஒருவேளை அந்த பாக்ஸ் உனக்கு எட்டலைன்னா அந்த பாக்ஸுக்கு பக்கத்துல கிளாஸ் போட்டுட்டு ஒருத்தர் இருப்பாரு, அவர்கிட்ட நீ ஹெல்ப் கேட்டேன்னா அவங்க அந்த போஸ்ட் அந்த பாக்ஸுக்குள்ள போட்டுருவாங்க, புரிஞ்சுதான்னு சொல்ல அதை கேட்ட ஹிகாரி எனக்கு புரிஞ்சுதுன்னு சொல்லிட்டு அங்கிருந்து போக போற நம்ம ஹிகாரி திரும்பி அவன் அப்பா பார்த்து பாய் பாய்னு சொல்லிட்டு போக ஹிரோசனும் மான்சுசாவும் பார்த்து போயிட்டு வான்னு சொல்ல கொஞ்ச தூரம் போன ஹிகாரி திரும்பி திரும்பவும் பாய் பாய்னு சொல்ல அதை பார்த்த மான்சுசா ஏன்டா இவன் போயிருவானா என்னன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்க ஹிகாரி திரும்பவும் கொஞ்ச தூரம் போயிட்டு திரும்பி பாய் பாய்னு சொல்லிட்டு அங்கிருந்து ஓடி போக ஹிரோசன் மான்சுசா கிட்ட இப்ப நம்ம கிளம்புனா சரியா இருக்குன்னு சொல்லி பேசிட்டு இருக்க அப்ப கரெக்டா யூகியோட அம்மா ஹிகாரிய வீட்டுக்கு கூட்டிட்டு வர யூகியோட அம்மா ஹிரோசனை பார்த்து, ஹிரோசன் எப்படி இருக்கீங்க? நான் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ல ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டு இருந்தேன், பார்த்தா ஹிகாரி தனியா ரோட்ல நடந்து போயிட்டு இருந்தான், அதான் அவனை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டேன்னு சொல்லி பக்கத்துல இருக்க மான்சுசாவை பார்த்துட்டு, அட நீங்களும் இங்க தான் இருக்கீங்களா, உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம், ஆமா மசாக்கி எங்க போயிட்டான், வெளியே போயிருக்காரா இன்னும் வரலையான்னு சொல்லி கேட்க ஹிகாரி செல்லமோ ஆமான்னு சொல்லி ஷாக் ஆயிட்டு அடடா நான் போஸ்ட் போட மறந்துட்டேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து ஓடி போக ஹிகாரி அப்பா உன்கிட்ட ஓடி போக கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்லன்னு சொல்லி கத்திட்டு இருக்க போஸ்ட் போட போன ஹிகாரி அவன் போயிட்டு இருக்க வழியில ஃப்ளவரை பார்த்து பறிச்சுட்டு வந்து பப்பா நான் உங்களுக்காக ஃப்ளவர் கொண்டு வந்திருக்கேன்னு சொல்லி கொடுத்துட்டு போக அதை பார்த்த மான்சுசான் எனக்கு உன் பையன் போஸ்ட் பண்ண மாதிரி தான் போன்னு சொல்லி பார்த்துட்டு இருக்க அடுத்து ஹிகாரி போற வழியில நாய்க்குட்டி இருக்க அதை பார்த்த ஹிகாரி பப்பா ஹீக்குக்கு டாகுனா பயம்னு சொல்லி கத்திட்டே வீட்டுக்குள்ள ஓடி வர இங்க யூகி ஹிகாரிக்காக ரொம்ப நேரமா வெயிட் பண்ணி பார்த்துட்டு எங்க போனா இந்த ஹிகாரி, ஒருவேளை அவன் ரூட்டை மறந்துட்டானா என்னன்னு சொல்லி நினைச்சிட்டு வீட்டுக்கு வர அங்க கிளாஸோட வந்த யூகிய பார்த்த ஹிகாரி யூகி பார்க்க செம காமெடியா இருக்கான்னு சொல்லி சிரிச்சிட்டு இருக்க நடந்து நடந்து டயர்டான ஹிகாரி செல்லம் ஸ்நாக்ஸ் பாலுன்னு குடிச்சு எனர்ஜி ஏத்திட்டு இருக்க ஹீரோசன் நீ ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு முடிச்சிட்டேனா நீ இப்ப போய் போஸ்ட் பண்ணலாம்னு சொல்ல ஹிகாரி கிளாஸை கீழே வச்சுட்டு சரி நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு போக அப்ப கரெக்டா மழை வந்துருது. ஹிரோசன் ஹிகாரி சீக்கிரமா ஓடிவா மழை வருது பாருன்னு சொல்லி கூப்பிட ஹிகாரி செல்லம் மழையில லெட்டர் நனைஞ்சிரும்னு சொல்லி லெட்டரை மறைச்சு கீழே உட்காந்துக்கிறான். மழையில நனைஞ்ச ஹிகாரியை ஹிரோசன் வீட்டுக்குள்ள தூக்கிட்டு வந்து அவன் தலையை துவட்டி விட்டுக்கிட்டே இன்னைக்கு டே ரொம்ப ஃபன்னா போச்சுல்ல ஹிகாரி கவலைப்படாத நாளைக்கு நம்ம தாத்தாக்கு போஸ்ட் போட்டுக்கலாம்னு சொல்ல ஹிகாரி சோகமாயிட்டு ஆனா லெட்டர் மழையில நனைஞ்சு போயிடுச்சுன்னு சொல்லி ஃபீல் பண்ண அப்ப கரெக்டா மசாக்கி கிட்ட இருந்து ஹீரோசனுக்கு மெசேஜ் வருது. அதை பார்த்த ஹீரோசன் ஹிகாரி கிட்ட ஹிகாரி இப்போ அப்பா உனக்கு ஒரு முக்கியமான வேலை கொடுக்க போறேன், அதை உன்னால கண்டிப்பா பண்ண முடியும்னு சொல்லி மசாக்கிய பஸ் ஸ்டாப்ல இருந்து கூட்டிட்டு வரதுக்காக ஹிகாரி கையில கொடைய கொடுத்து அனுப்பி வைக்க ஹிகாரி செல்லமும் ஹாப்பி ஆயிட்டு பப்பாக்கு ஹிகாரி ப்ராமிஸ் பண்ணிருக்கான், அந்த ப்ராமிஸ கண்டிப்பா காப்பாத்துவான்னு சொல்லிக்கிட்டே மெதுவா நடந்து பஸ் ஸ்டாப்புக்கு வந்து வெயிட் பண்ணிட்டே இருக்க அப்ப கரெக்டா பஸ் வர பஸ்ல இருந்து வர மசாக்கியை பார்த்த ஹிகாரி ஹாப்பியாக ஹிகாரி தனியா பஸ் ஸ்டாப்க்கு வந்திருக்கிறத பார்த்த மசாக்கி ஷாக் ஆகி ஹிகாரி நீ தனியாவா வந்திருக்கன்னு சொல்லி கேட்க ஹிகாரி ஆமான்னு சொல்லி அவன் கொண்டு வந்த கொடைய மசாக்கி கிட்ட கொடுக்க மசாக்கி அப்ப இது எல்லாம் உன் அப்பாவோட வேலையா, அவரு தான் உனக்கு இந்த வேலையை கொடுத்தாரா? ஆமா ஹிகாரி உனக்கு தனியா வரக்கு பயமா இல்லையான்னு சொல்லி கேட்க ஹிகாரி இல்லம்மான்னு சொல்ல அதை கேட்ட மசாக்கி நிஜமாவே நீ ஹீரோ தான்னு சொல்லி ஹிகாரியை கட்டி பிடிச்சுக்க இங்க ஹிகாரி செல்லம் பப்பா கொடுத்த வேலையை கரெக்டா பண்ணிட்டேன்னு சொல்லி சந்தோஷமா சிரிச்சிட்டு இருக்க. அதையெல்லாம் தூரத்துல மறைஞ்சிருந்து ஹிரோசன் மான்சுசன் யூகி எல்லாரும் பார்த்துட்டு இருக்க யூகி ஃபைனலா ஹிகாரி சிரிச்சிட்டான்னு சொல்ல மான்சுசன் ஆமா எப்படியோ ஒரு வழியா அவனோட வேலையை கரெக்டா பண்ணி முடிச்சிட்டான்னு சொல்லி ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்க. இங்க ஹீரோசன் அழுதுகிட்டே அங்க நடக்கிறதையெல்லாம் வீடியோ எடுத்துட்டு இருக்க. அடுத்து இங்க ஹீரோசனோட அப்பாவை காட்டுறாங்க. ஹிகாரி அவன் தாத்தாக்கு எழுதின லெட்டர் அவருக்கு கிடைக்க அதுல ஹிகாரி தாத்தா ரொம்ப தேங்க்ஸ்னு எழுதியிருக்க. அதை பார்த்த ஹீரோசனோட அப்பா சந்தோஷமாயிட்டு என் பேரை எனக்கு thank you சொல்லியிருக்கானான்னு சொல்லி பார்த்துட்டு அந்த லெட்டருக்கு கீழே ஹீரோசன் என்ன எழுதியிருக்கான்னு சொல்லி படிக்க அதுல ஹீரோசன் இந்த லெட்டர் ஒன்று உங்க மேல இருக்க பாசத்தினால நாங்க போடல, ஹிகாரி எப்படி தனியா போய் போஸ்ட் பண்ணணுங்கிறத கத்து கொடுக்கறதுக்கான ஆபரேஷன் தான் இது, நீங்க ஒண்ணு இதை பெருசா எடுத்துக்க வேண்டாம்னு சொல்லியிருக்க. அதை பார்த்த ஃபுஜியோஷி இந்த லெட்டரோட செகண்ட் ஹாஃப் எனக்கு சுத்தமா பிடிக்கல, ஆனா என் பேரை எனக்கு எழுதியிருந்த thank you ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருக்க. இதோட என் அன்பே சீரிஸ் எபிசோட் செவன் கம்ப்ளீட் ஆகுது. உங்களுக்கு என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே டியர்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you.